பிரதமர் அவர்களே குறிப்பிட்டதை போல வந்தே மாதரம் என்ற இந்த முழக்கம் இந்திய விடுதலை போராட்டத்திற்கு ஆன்மாவாக அமைந்தது என்று குறிப்பிட்டார் உண்மைதான் இந்த ஒரு முழக்கம் மட்டுமல்ல வந்தே மாதரம் என்ற முழக்கத்திற்கு இம்மி அளவும் குறைந்ததல்ல ஜெய்ஹிந்த் என்ற முழக்கம் ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்திற்கு துளி அளவும் சளைத்ததல்ல ஜிந்தாபாத் என்ற முழக்கம் ஒவ்வொரு முழக்கத்திற்கும் பின்னாலும் லட்சக்கணக்கானவர்கள் திரண்டார்கள் தூக்கு கயிற்றை முத்தமிட்டவர்கள் துப்பாக்கி குண்டுக்கு நெஞ்சு காட்டியவர்கள் பீரங்கியின் வாயிலில் வைத்து சுட்டு தள்ளப்பட்டவர்கள் குதிரையின் காலடி குழம்பால் எத்தி உதைக்கப்பட்டவர்கள் ஜாலியன் வாலாபாக்கில் பொதுக்கூட்டம் கேட்டவர்கள் சிட்டக்காங் ஆயுத கிடங்கை கொள்ளையடித்தவர்கள் தண்டிக்கு போய் உச்சு உப்பு காய்ச்சியவர்கள் அதே போல இருந்து கப்பல் ஓட்டியவர்கள் என்று ஒவ்வொரு முழக்கத்துக்கும் பின்னால் லட்சக்கணக்கானோர் திரண்டார்கள் அது சரி நீங்கள் எந்த முழக்கத்துக்கு பின்னால் திரண்டீர்கள் இந்த எல்லாம் யாருக்கு எதிராக எழுப்பப்பட்டதோ அவர்களுக்கு பின்னால் நீங்கள் இருந்தீர்கள் தப்பி தவறி விடுதலை போரில் பங்கெடுத்தால் கூட தவறி பங்கெடுத்து விட்டேன் என்று மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு வெளியில் வந்தீர்கள் இந்த முழக்கத்தை கடந்த காலங்களில் ஏந்திய எழுதியவர்கள் எல்லாம் விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் ஆனால் அதற்கு எதிர்த்து செயல இருந்துவிட்டு நீங்கள் இன்றைக்கு இதை விவாதிக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுதுதான் உங்களது அரசியல் பட்டவர்த்தனமாக இந்த தேசத்துக்கு முன்னால் விவாதிக்க வேண்டிய நேரம் இது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமை